யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Paheerathan Muthukumaraswamy அவர்கள் 18/11/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா பிள்ளை முத்துக்குமாரசுவாமி கமலா தம்பதிகளின் அன்பு மகனும், மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களின் வளர்ப்பு மகனும், காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு புவனேஸ்வரி தம்பதிகளின் மருமகனும், தயாநிதி அவர்களின் அன்பு கணவரும், துருவன், அனபாயன், அச்சுதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கௌரி, ஆனந்தி, காலம் சென்ற உமா, துளசிதரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராஜ்குமார், பாலேந்திரா, துரைராஜரட்னம், மதனிகா, தயாரஞ்சினி, தயாரங்கன் ஆகியோரின் மைத்துனரும், யோகரட்னம், ரஞ்சினி ஆகியோரின் சகலரும், அபிராமி, சிவானி, சஹானா, ஹரிஹரன், சரண்யா, சாம் சுகேஷ், மதுசா, கிஷோர் ஆகியோரின் மாமனாரும், மான்சி, மிதுஸ் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், அஜந்தன், தர்ஷினி, ஷாமினி ஆகியோரின் சித்தப்பாவும், லில்லியா அவர்களின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.